bakthi glitz நேயர்களுக்கு வணக்கம். இந்த 2025ல் ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது மேச ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய 12 ராசிகளுக்கான வருட பலன்களை இந்த பதிவில் பார்க்கலாம். விருச்சிக ராசி, விருச்சிக ராசிக்கான 2025 வருடத்திற்கான ஆண்டு பலன் பார்க்கலாங்க. விருச்சிக ராசி, விருச்சிக ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்துல வக்ரம் பெற்று நீசம் பெற்று சஞ்சாரம் பண்றார். அப்போ ஆட்சி பலத்துடன் சஞ்சாரம் பண்றார். நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கொடுக்க போகின்றார். 9ஆம் இடத்திலிருந்து 7ஆம் பார்வையை உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்கின்றார். அப்போ ராசி அதிபதி பார்க்கறதுனால 3ஆம் இடத்தை பார்க்கறதுனால முயற்சிகள், முன்னேற்றங்கள், எடுத்துக்கிட்ட எல்லா வேலையிலையுமே பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்திற்கும் 5ஆம் இடத்திற்கும் அதிபதி இருக்கக்கூடிய குரு பகவான் ராசிக்கு 7ஆம் இடத்தில் வக்ரகதியில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காருங்க. அந்த வக்ர நிவர்த்தி வந்து தை மாதம் 22ஆம் தேதிக்கு அப்புறம் குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகின்றார். சரிங்களா? எங்க 7ஆம் இடத்திலிருந்து அவருடைய 5ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல பதியுது. 7ஆம் பார்வை உங்களுடைய ராசி மீது பதியுது. இது மிக மிக சிறப்பு. வக்ர நிவர்த்தி அடைந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் மிக மிக சுபராக மாறிவிடுகின்றார். லாபங்கள் அதிகரிக்கும், உங்களுடைய வேலைகளில் சுறுசுறுப்பு வரும். நீங்களே பார்த்தீங்கன்னா ஒரு வாத்தியார் மாதிரி எல்லாருக்கும் நல்ல விஷயங்கள் எல்லாமே செய்ய போறீங்க. பிஸ்னஸ்ல வந்து வேற லெவலில் மாறப்போகுது. எல்லாமே இந்த நல்ல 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 விஷயமா மாறப்போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்திற்கும் 5ஆம் இடத்திற்கும் அதிபதி. ஏன்னா பூர்வீகத்தின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். குரு பகவானுடைய 9ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல பதிகிறதுனால மிக மிக சிறப்பு. எதிர்பாராத இடத்திலிருந்து உங்களுக்கு உதவிகள், உதவிக்கரங்கள் தேடி வரும். உங்களுடைய தாயினுடைய உடல்நிலை முன்னேற்றங்கள் அடையும். ஏதாவது உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் அம்மாவுக்கு இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு சரியான ஒரு வைத்தியம் வந்து இந்த டயத்தில் கிடைக்கும். சரிங்களா? உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்திற்கும் 5ஆம் இடத்திற்கும் அதிபதியான குரு பகவான் மே மாதம் 12ஆம் தேதிக்கு அப்புறம் குரு பெயர்ச்சி ஆகின்றார். அப்போ 7ஆம் இடத்திலிருந்து 8ஆம் இடத்திற்கு வருகின்றார். 8ஆம் இடத்திலிருந்து அவருடைய 7ஆம் பார்வை உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல பதியுது. இது மிக மிக சிறப்பு. வாக்கின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. சுபகாரிய நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும். எப்போ? மே மாதத்திற்கு பிறகு, ஏப்ரல் மே மாதத்திற்கு பிறகு. ஆனால் ஏப்ரல் மாதம் இறுதியில் ராகு கேது பெயர்ச்சி இருக்குங்க. சரிங்களா? ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்திற்கு வரப்போகின்றார். கேது பகவான் உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்துக்கு வர்றாருங்க கேது பகவான். அப்போ தொழிலில் சின்ன சின்ன தடைகள், தாமதங்கள் எல்லாமே இருக்கு. அப்போ விருச்சிக ராசிக்காரங்க என்ன பண்ண அப்படின்னா விநாயகர் பெருமான் வழிபாடு பண்ணுங்க. வயது முதிர்ந்த பெண்களுக்கு உங்களால் முடிந்த உணவும் தண்ணீரும் தானமாக கொடுங்க.
இதன் மூலமாக தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும். தொழிலில் இருந்த தடைகள் எல்லாமே விலகும். விநாயகர் பெருமானுடைய பேர் அருளால் உங்களுடைய தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கும். எடுத்துக்கிட்ட வேலையில நல்ல நல்ல அதாவது உங்களுடைய எடுத்துக்கிட்ட முயற்சிகளில் வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கும். நான்காம் இடத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்றாரு. அவர் கூட ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் ராகு பகவான் வந்து சேரப்போகிறார். அப்போது இப்போ ஒரு வீடு வாங்கலாம், இல்லைன்னா காரு வாங்கலாம் ஒரு ஐடியா வச்சுருப்பீங்க இல்லைங்களா? அதை ஒரு சின்ன ஒரு பட்ஜெட்டில் பண்ணியிருப்பீங்க. ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பைக்கே வச்சுக்கோங்களேன். பைக்கே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 5 லட்ச ரூபா 10 லட்ச ரூபாய்க்கு ஒரு பைக் ஒன்று வாங்குவோம்ப்பா அப்படி பெரிய லெவல் ஒய்டாக வாங்கும். அதேமாதிரி ஒரு வீடு வாங்கலாம்னு வச்சுக்கோங்களேன். சின்ன ஒரு ஓகே சிங்கிள் பெட்ரூமு இல்லை டபுள் பெட்ரூம் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா வச்சுருப்பீங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய அரண்மனை மாதிரி ஒரு வீடு ஒன்று வாங்கலாம் அப்படிங்கிற முயற்சியில் இருக்கீங்க. அதில் வெற்றிகளையும் பார்ப்பீங்க. குரு பெயர்ச்சி வந்து இந்த வருடத்தில் மே மாதத்திற்கு பிறகு குரு பெயர்ச்சி வரப்போகின்றது. அந்த குரு பெயர்ச்சி வந்து விருச்சிக ராசிக்கு மிக மிக நல்ல நல்ல பலன்கள் எல்லாமே கொடுக்க போகின்றது. அதே நான்காம் இடத்துல குரு பகவானுடைய 9ஆம் பருவ பதிகிறதுனால மிக மிக சிறப்பு. உங்களுடைய கனவுகள் எல்லாமே நிறைவேறப் போகின்றது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. ஆனால் தொழிலில் வந்து சின்ன சின்ன தடைகள் தாமதங்கள் எல்லாமே இருக்குது. அதை மட்டும் கவனமாக பார்த்துக்கோங்க. நான் சொன்ன மாதிரி உணவு தானம் இதெல்லாம் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்க போகுது. இது வரைக்கும் விருச்சிக ராசிக்கான 2025 வருடத்திற்கான பலன் பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம்.